India vs Australia வந்து அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சில் என்னென்ன நடந்தது தான் கைஸ் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து இந்தியா அணி வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்க. அதில் வந்து எல்லாருமே சொற்ப ரனில் ஆட்டம் இழந்தார் கைஸ். அதில் வந்து ஜெய்ஸ்வால் வந்து ஒரு 10 ரன் அடித்தார், கேஎல் ராகுல் வந்து ஒரு 4 ரன் அடித்தார், கில்லு வந்து ஒரு 20 ரன் கிட்ட அடித்தார், விராட் கோலி ஒரு 17 ரன்னு, பண்ட் ஒரு 40 ரன் அடிச்சார். அவர் தான் ஒரு இந்தியன் டீமை தாங்கி பிடிச்சாரு. ஓரளவுக்கு இந்தியாவை தூக்கி நேரத்தில் வந்து அவர் தான் சொல்லுவார். டக்கு டக்குன்னு விக்கெட்டு விழுந்த பொழுதும் பண்ட்டு மட்டும் தான் நின்று ஆடினார். அடுத்ததான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜடேஜா வந்து 26 ரன்னும், நம்ம நிதிஷ்குமார் ரெட்டி 0 ரன்லையும், சுந்தர் வாஷிங்டன் வந்து ஒரு 14 ரன்லையும், கிருஷ்ணா வந்து ஒரு 3 ரன்லையும், பும்ரா வந்து 22 ரன்னு 3 ஃபோர் அடித்தார், ஒரு சிக்ஸ் அடித்தார். பும்ராவே தனியாக நின்று அடித்தார் அந்த ஸ்கோரை. நான் பவுலிங்கில் பேட்டிங்கில் என்னால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு நான் இந்திய அணிக்கு ஸ்கோரை உயர்த்த தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு நம்ம பும்ராவே சொல்லியார் செய்தியாளர் சந்திப்பில். 3 ரன்னில் வந்து நம்ம சிராஜ் வந்து ஆட்டம் இழந்தார். மொத்தமாக இந்திய அணியோட ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா 185 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனாங்க நம்ம இந்திய அணி. இதில் வந்து நம்ம இந்திய அணியில் போராடினார் யாருன்னு கேட்டால் நம்ம பண்ட்டு வந்து நான் இப்போ நல்லா அடித்து 40 ரன் கிட்ட போராடினேன், ஜடேஜா, நம்ம பும்ரா, இவங்க 3 பேர் மட்டும்தான் நல்லா அடித்து போராடினாங்க. இது தவிர வேறு எந்த பிளேயருமே அந்த அளவு ஆடவில்லை. சொற்ப ரன்னில் எல்லாருமே நடையை கட்டிட்டு போயினேன்ட்டாங்க. ஏ ஒன்றில் வந்து ஆதிக்கம் யார் செலுத்தினான்னு கேட்டால் நம்ம ஆஸ்திரேலியா தாங்க சொல்லுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு சொல்லி சொல்லி இந்திய அணியை விக்கெட்டுகளை எடுத்தார்கள். ஏன்னா இந்திய அணிக்கு அணி என்ன என்ன பண்ணுறதுனே தெரியல, அந்த அளவுக்கு அந்த நிலைமை இந்திய அணிக்கு ஏற்பட்டது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா ஸ்டார்க்கு வந்து 3 விக்கெட் எடுத்தார், கம்மின்ஸ் வந்து 2 விக்கெட் எடுத்தார். அதனால் ஸ்காட்லாந்து புதுசாக போய்ட்டு வந்து ஒரு பிளேயருக்கு அதனால் இந்திய ஒரு ரெஸ்ட் கொடுத்தனால ஸ்காட்லாந்து வந்து 4 விக்கெட் எடுத்தார். வந்து இவர் தான் இந்திய அணியவே திணற வெடிச்சாருன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்பெல்லை போட்டு இந்தியன் டாப் பேட்ஸ்மேனை தூக்கினார். இந்திய அணியை முடிச்சு விட்டதே நம்ம ஸ்காட்லாந்து தான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்பெல்லை நம்ம இந்திய அணிக்கு எதிரில் போட்டார் நம்ம ஸ்காட்லாந்து. எடுத்த ஒரு ஒரு பெரிய பெரிய விக்கெட் யார் யாருன்னா ஜெய்ஸ்வால், நம்ம விராட் கோலி, நம்ம பண்ட்டு, நம்ம நிதிஷ்குமார் ரெட்டி எல்லாருமே சொற்ப ரன்ல டக்கு டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்து பெவிலியன் அமைச்சார் நம்ம ஸ்காட்லாந்து. பார்த்தீங்கன்னா நம்ம நேத்தன் லைன் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கேப்டன்சி பண்ணால் நம்ம பேட் கமின்ஸ். ஏன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஸ்டார்க்குக்கும் போர்ட்லாண்டுக்கும் ஓவர் கொடுத்து கொடுத்து டக்குன்னு இந்திய அணியை திணற வச்சார். ஏன்னா அப்போ தான் டக்கு டக்குன்னு விக்கெட் விட ஆரம்பிச்சாங்க இந்திய அணியை. அதனால் பவுலிங் கொடுத்து கொடுத்து அவங்க 2 பேருக்குமே கமின்ஸ் மாறி மாறி போட்டு டக்குன்னு விக்கெட் விட வச்சா நம்ம பேட் கமின்ஸ் திறமையான ஒரு மைண்ட் செட்டோட அந்த இடத்துல செயல்பட்டார் நம்ம பேட் கமின்ஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸே ஒன்றும் முடியல, 3 ஓவர் வெளியே இருக்குது. அதில் வந்து பும்ரா வந்து 2 ஓவரும் சிராஜ் வந்து 1 ஓவர் போட்டாங்க. அதில் பும்ரா வந்து ஆதிக்கம் அதில் செலுத்தினார். ஏன்னா சரியான ஒரு ஸ்பெல்லு போட்டு ஒரு விக்கெட் எடுத்தார். அந்த விக்கெட் எடுக்கும்போது ஒரு ஸ்கெட்ச் போட்டு அந்த விக்கெட் எடுத்தார் நம்ம ஜஸ்பிரித் பும்ரா. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து கான்டாஸ்க்கும் நம்ம பும்ராக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. அந்த வாக்குவாதம் புகைப்படம் உங்ககிட்ட வந்து காட்டுறேன். ஆனால் அந்த வாக்குவாதம் நடந்ததுனால 2 பேரும் ரைவல் நடக்கும்போது டக்குன்னு இவர்கிட்ட சொல்லி எடுத்த மாதிரி எடுத்தார் நம்ம ஜஸ்பிரித் பும்ரா. பிடிக்கும் நம்ம கேஎல் ராகுல் கேட்சை மிஸ் பண்ணுறோம்னு நினச்சேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கஷ்டமான கேட்ச் தான், அது கொஞ்சம் ஈஸியாக டைவ் அடிச்சு பிடிச்சி ஒரு சரியான கேட்சை பிடிச்சி மேட்ச் ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுக்க வச்சா நம்ம கேஎல் ராகுல் ஜஸ்பிரித் பும்ரா பார்ட்னர்ஷிப். உஸ்மான் கவாஜாக்கு வந்து பெவிலியன் அமிச்சா நம்ம ஜஸ்பிரித் பும்ரா. ஆனால் நீங்கள் எடுத்து பாருங்க, கான்டாஸும் நம்ம பும்ராக்கும் ரைவல்ரினால காத்திருக்கு. ஏன்னா 7 ரன்ல not out நம்ம கான்டாஸ். அதில் ஒரு ஃபோர் பும்ரா அடிச்சு ஒரு ஃபயர் காமிச்சிக்கிறாரு. அதாம ஏதோ பேசிக்கிறாரு, அது வாக்குவாதமாக ஏற்பட்டுக்குது. அந்த மாதிரி ஒரு பும்ரா சீன்னாலே அவர் சொருகிடுவார். இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நாளைக்கு காத்து வந்து என்ன தெரியுதா, நாளைக்கு ஒரு பெரிய சம்பவமே காத்திருக்கு கைஸ். வெயிட் பண்ணி பாருங்க நாளைக்கு வந்து மேட்சை. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிராஜ் வந்து ஒரு ஓவர் போட்டு 2 ரன் கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெல் ஒரு ஓவர் போட்டார் முகமது சிராஜ். டே ஒன்று ஹைலைட்ஸ். நாளைக்கு வந்து பும்ரா விசஸ் கான்டாஸோட வார் ஒன்று எதிர்பார்க்கலாமே நான் சொல்லுவேன். ஏன்னா நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு வார் நடக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு செய்கை தான் நீங்கள் ரெண்டு பேருமே செஞ்சுட்டு போய்க்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு. பாப்பா நாளைக்கு என்னென்ன நடக்குதுன்னு. மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்க யாருன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காம like and share and subscribe guys. Support பண்ணுங்க கைஸ்.